கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய முன்னேற்றம். 6, 11ஆம் இடங்கள் மிகப்பெரிய அளவில் நல்ல அமைப்பில் இப்போது இருக்குது. 6ஆம் இடத்துல இப்போ ராகு பகவான் இந்த வருஷம் முழுக்க இருக்கிறார். ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 6ஆம் தேதியாக நடக்குது. அப்போ 2026 கடைசி வரைக்கும் 6ஆம் இடத்துல வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறார். எதை பற்றியும் கவலைப்படாமல் முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே நீங்கள் கவலைப்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எதிலும் வெற்றி, வியாபாரத்தில் சக்ஸஸ், தொழிலில் சக்ஸஸ், வேலையில் ப்ரொமோஷனு, சம்பள உயர்வு, லாபங்கள் போன்ற அத்தனை அமைப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். 20-25 வயசில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே காதல் வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஆனால் அடுத்த வருஷம் அது பிரேக்கப் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அடுத்த வருஷம் அஷ்டமச்சனி வருது. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் அடுத்தடுத்த வருடங்களில் கொஞ்சம் மன அழுத்தம் வரும்ன்றதுனால யாரை நண்பராக, யாரை காதலனாக, யாரை காதலியாக தேர்ந்தெடுக்கிறோம் என்பதில் கொஞ்சம் கவனம் வைக்க வேண்டிய ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்கும். எதிலும் ஒரு பண விஷயத்திலும் உறவு நட்பு விஷயத்திலும் நிதானமாக இருக்க வேண்டிய ஆண்டாக அமைந்திருக்கிறது 2026 கன்னிக்கு இந்த ஆண்டு.